தமிழ் ஓலைச்சுவடியிலிருந்து திருடப்பட்ட பிள்ளையார் சுழி. பிள்ளையார் சுழியின் உண்மையான தமிழ் பெயர் என்னவென்று தெரியுமா?
Tamiladigaram.
சமூக ஊடகங்கள் வருவதற்கு முன்பு வரை ஊடகத்துறை என்பது ஆரிய திராவிட ஆதிக்கவாதிகளின் கைகளிலேயே இருந்தது. அதனால் அவர்கள் எழுதுவதைத்தான் தமிழர்கள் படிக்க வேண்டியிருந்தது. அவர்கள் சொல்வதுதான் உண்மை என்றும் வரலாறு என்றும் நம்ப வேண்டியிருந்தது. சமூக ஊடகங்கள் வந்த பிறகு தமிழ் ஆய்வாளர்களும் சான்றோர்களும் கூறுகிற உண்மையான வரலாற்றை பற்றி அறிந்து கொள்ள முடிகிறது. அப்படி அறிந்து கொண்ட செய்திகளை இங்கே சொல்கிற பொழுது பொய்யான கருத்துக்களை உண்மையென நம்பிக்கொண்டிருக்கும் தமிழர்களுக்கு வியப்பை ஏற்படுத்தலாம். பிள்ளையார் சுழியின் உண்மையான பெயர் என்ன என்பதை பார்ப்பதற்கு முன் பிள்ளையார் எங்கிருந்து திருடப்பட்டார் என்பதை பார்ப்போம். பழந்தமிழர் இனத்துக்கு மதம் கிடையாது. அறம் என்பதே அவர்களின் வாழ்க்கை முறையாக இருந்தது. என்றாலும் மக்களுக்கு தீர்க்க முடியாத சிக்கல்கள் ஏற்படும் பொழுது தீர்வுக்காக சித்தர்களை நாடிச் சென்றார்கள். அவர்களும் மக்களுக்கு தீர்வுகள் வழங்கினார்கள். அப்படிப்பட்ட சித்தர்கள் தங்கியிருந்த இடம்தான் ஆசிவகம். ஆசீவகம் என்பதற்கான சரியான பொருள் தீர்வகம் என்பதுவே. பிழையற்ற வாழ்வு வாழ்வதற்கான முறையை மக்களுக்கு கற்பிக்கும் பள்ளிக்கூடமே ஆசீவகம். ஆசு என்றால் குறையற்ற என பொருள். ஈவு என்றால் தீர்வு என பொருள். ஆசு ஈவு என்பதுதான் ஆசி ஆனது. ஆசு ஈவு அகம் என்பதுதான் ஆசீவகம் ஆனது. இந்த தீர்வை வழங்கிய சித்தர் ஆசீவகர் என அழைக்கப்பட்டார். ஆசீவகர் வழங்கிய வாழ்த்துதான் ஆசீவக வாழ்த்து. அதுதான் ஆசீர்வாதம் என மருவியது. ஆசீவகர் என்பதிலிருந்துதான் ஆசிரியர் என்கிற சொல்லும் தோன்றியது. மக்களுக்கு இந்த ஆசீவர்களின் தேவை பெருக பெருக அதுவே ஆசீவக மதமாக உருவெடுத்து இந்த நிலப்பரப்பு முழுவதும் பரவியது. தமிழ்ச் சித்தர்கள் தோற்றுவித்த ஆசீவக மதம்தான் இந்த உலகின் முதல் மதம். ஆசியா என்கிற பெயரே ஆசீவகத்திலிருந்துதான் தோன்றியது என்றால் இந்த ஆசீவகம் இந்த உலகை எப்படி ஆட்கொண்டிருந்தது என்பதை ஊகித்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு இந்த மண்ணில் தோன்றிய புத்தம், சமணம் உள்பட அனைத்து மதங்களும் ஆசீவகத்தை பின்பற்றி தோன்றிய மதங்களே. ஆசீவகத்தை பின்பற்றியே சமண பள்ளிகளும் செயல்பட்டன. பள்ளிக்கூடம் என்கிற சொல் அதிலிருந்துதான் வந்தது. இந்த ஆசீவக மதத்தின் வழிபாட்டுக்கு உரியதாக இருந்ததுதான் யானை. இன்றும் கோயில்களில் யானைகள் ஆசி வழங்குவது ஆசீவக வழக்கத்தின் அடையாளம்தான். ஆசீவக முழு முதல் கடவுளான யானையைத்தான் பிள்ளையாராக்கி தமிழ்க்கடவுள் முருகனுக்கு அண்ணனாக்கினார்கள் ஆரியர்கள். இங்கு ஆரியர்கள் வரும்பொழுது அவர்களிடம் எதுவுமே இல்லை. இங்கிருந்த எல்லாவற்றையும் தான் திருடிக் கொண்டார்கள். அந்தணர் பார்ப்பனர் என்கிற பெயரிலிருந்து திருமூலரின் மூச்சு பயிற்சி வரை எல்லாவற்றையும் திருடிக் கொண்டார்கள். அப்படித்தான் பிள்ளையார் சுழியையும் நம் ஓலைச்சுவடியிலிருந்து திருடிக் கொண்டார்கள். ஓலைச்சுவடியில் பாடம் எழுதுவதற்கு முன் மேல்புறத்தின் மத்தியில் உ என்கிற எழுத்தை எழுதுவார்கள் நம் புலவர்களும் எழுத்தர்களும். அப்படி எழுதப்பட்ட ஓலை தலைக்கீற்று என வழங்கப்பட்டது. ஏன் உ என்கிற எழுத்தை எழுதினார்கள் என்பதற்கும் நம்மிடம் வரலாறு இருக்கிறது. பனை ஓலையை அப்படியே பயன்படுத்த முடியாது. பனை ஓலையில் எழுத்தாணியால் மேலிருந்து கீழாக கோடு போட்டால் ஓலை கிழியாது. ஆனால் பக்கவாட்டில் கோடு போட்டாலும் வட்டமாக சுழித்து எழுதினாலும் கிழிந்துவிடும். அதற்காகத்தான் பனை ஓலையை பதப்படுத்துவார்கள். அப்படி பதப்படுத்தப்பட்ட ஓலையில் சுழியும் பக்கவாட்டு கோடும் கொண்ட உ என்ற எழுத்தை எழுதி சோதிப்பார்கள். பிறகு அதுவே பாடம் எழுத தொடங்கும் பொழுது எழுதுகிற வழக்கமாக மாறியது. தலைக்கீற்று என்பதை அடையாளப்படுத்தும் இந்த உ என்கிற குறியீடு தலைக்கீற்று சுழி என அழைக்கப்பட்டது. பாடல் அல்லது பாடம் தொடங்கும் தலைக்கீற்றில் மட்டுமே மேலே எழுதும் இந்த சுழி அடையாள குறியீட்டை பாடல் ஒரு ஓலையில் முடியவில்லை என்றால் தொடரும் என்பதை குறிக்கும் வகையில் ஓலையின் இறுதியில் வலப்பக்க மூலையிலும் எழுதுவார்கள். தற்காலத்தில் PTO என எழுதுகிறோமே, அந்த ப்ளீஸ் டர்ன் ஓவர் என்கிற வழக்கத்தையும் இந்த உலகத்துக்கு வழங்கியது தமிழ்தான். எல்லாவற்றையும் எல்லோருக்கும் கொடுத்துவிட்டு அதிகாரமற்று மௌனித்து கிடக்கிறோம்.
Tamiladigaram.